நிகரேதும் இல்லாத திருமுருகா, உனை மனதார வணங்கிட அருள் புரிவாய். முருகா என் மனம் தேடுது, எந்தன் மனம் உன்னை பாடுது. முருகா என் மனம் தேடுது. சந்தன குங்குமம் திருநீரும் சேர்ந்து உந்தன் முகத்தில் மின்னுது. சந்தன குங்குமம் திருநீரும் சேர்ந்து உந்தன் முகத்தில் மின்னுது. விந்தையான பல பாடலால் உன்னை பாடவும் என் மனம் நினைக்குது. விந்தையான பல பாடலால் உன்னை பாடவும் என் மனம் நினைக்குது. மார்பினில் வைர மாலைகளோடு முத்து மாலையும் ஆடுது. மார்பினில் வைர மாலைகளோடு முத்து மாலையும் ஆடுது. உன்னை பாடவும் உன் புகழ் பாடவும் என் மனம் உன்னை தேடுது. உன்னை பாடவும் உன் புகழ் பாடவும் என் மனம் உன்னை தேடுது. முருகா என் மனம் தேடுது. எந்தன் மனம் உன்னை பாடுது. முருகா என் மனம் தேடுது. எந்தன் மனம் உன்னை பாடுது. முருகா என் மனம் தேடுது. முருகா என் மனம் தேடுது.